ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல ரொம்ப ரொம்ப சுவையான ஹெல்த்தியான பக்கோடா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பக்கோடா ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம மாவு வந்து எங்கேயும் போய் தேட வேண்டாம். வீட்டில் சட்னிக்கு வச்சுருக்க உடச்ச கடலை, அதாவது பொட்டுக்கடலை கொஞ்சம் இருந்தாலே போதும். ரொம்ப சுவையான இந்த பக்கோடாவை கொஞ்ச நேரத்திலேயே, அதாவது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இதை செய்திடலாம்ப்பா. இந்த பக்கோடா செய்ய நூற்றி ஐம்பது கிராம் உடச்ச கடலையை மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துட்டேன். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் பச்சை மிளகாய் பார்த்து சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளவு தான் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக அரிசி மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுருங்க. அப்போ தான் ரொம்ப கிறிஸ்பியாக வரும். ஒரு ஸ்பூன் வந்து சமையல் ஆயில் விட்டுருங்க. இப்போ இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்ல ஒரு உதிரியாக முதல்ல வந்து பிசைஞ்சு எடுத்துட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கட்டியான பக்குவத்துக்கு, அதாவது நம்ம வந்து எண்ணெயில் போட்டோம்னா உதிராமல் இருக்கிறதுக்காக நல்ல ஒரு பக்குவமாக இதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். நான் எந்த மாதிரி செய்கிறேனோ அதே போல் பார்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக வரும். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக சாஃப்டாக, அதாவது மொறு மொறுன்னு இந்த மாதிரி பக்கோடா நம்ம வந்து இனி கடையில் போய் வாங்கவே கூடாது. ஒரு நிமிஷத்தில் நம்ம செய்திடணும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். நிறைய விலை கொடுத்து இதை கடையில் வாங்க வேண்டாம். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு பக்கோடா கிடச்சிடும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே சமையல் கட்டு போனீங்கன்னா இந்த பக்கோடாவும் ஒரு டீயும் போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துடலாம். நம்ம நண்பர்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணி தரலாம். இப்போ சூப்பரான சுவையான பக்கோடா ரெடி ஆகிட்டுருக்கு. ஆயில் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உதிர்த்து விட்டுட்டு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடும். நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே அள்ளிட வேண்டியதுதான். கம கமன்னு வாசனையான சத்தான பக்கோடா நமக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாத்தையும் இதே போல் ஆயிலில் போட்டு மொத்தமாக எடுத்துட்டு நல்ல ஃபேமிலியோடு உட்காந்து நல்லா சுவையாக சாப்பிடலாம். மாலை நேரத்தில், அதாவது ஈவினிங் நேரத்தில் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து விட்டு வந்தாலும் சரி, நம்ம ஹஸ்பண்ட் வந்து வேலையிலேருந்து வந்தாலும் சரி, சூப்பராக இதை செய்து தரலாம். வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இப்போ விற்கிற மைதா ஐட்டம்லாம் யாருமே விரும்புறது கிடையாது. வேறு வழியே இல்லாமல் தான் அதெல்லாம் சாப்பிட்டுட்ருக்காங்க. அதனால் இது போலெல்லாம் ஸ்நாக்ஸ் செய்து கொடுங்க. கமகமன்னு வாசனையாக இருக்கணுன்ட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியான்னு சொன்னேன்ல, அது எப்படின்னு பார்க்கலாமா? இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. அடுத்த வீடியோ உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. Thanks for வாட்சிங்ப்பா.